நம்ம வீட்டு தோட்டத்தில் பல வகையான பூச்செடிகளை நாம் வளர்ப்போம். இந்த பூச்செடி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இதன் பெயர் melastoma. இந்த வெயில்லையும் அழகாக நிறைய பூக்குதுங்க. இப்போ வெயில் வர ஆரம்பிச்சாச்சு. நிறைய பூக்கள் இருக்குது பாருங்கள். அதுலேயே ரெண்டு கலர் பூக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு டே பூக்கும் பொழுது இப்படி லைட் கலர் இருக்கும், மறுநாள் டார்க் கலர் ஆகிடும். ரொம்ப அழகான நிறத்தில் செடி ஃபுல்லாக பூத்துருக்கு. இன்னும் நிறைய மொட்டுக்கள் இருக்குது. இதற்கு சாதாரண மண் கலவையே போதுமானது. அதிக பராமரிப்பு இல்லை. நீங்கள் நர்சரியில் பார்த்தீங்கன்னா இந்த செடியை வாங்கிடலாம். ஊட்டி, கொடைக்கானல் போன்ற இடங்களில் பெரிய மரம் மாதிரி இது வளர்ந்து பூத்திருக்கும். ஏற்காடில் கூட இருக்குது. இந்த செடிக்கு மண்புழு உரம், லிக்விட் ஃபெர்டிலைசர் இப்படி கொடுத்தாலே போதுமானது. எப்சம் சால்ட் கூட கொடுக்கலாங்க. இந்த அழகான செடியை நீங்களும் உங்கள் வீட்டில் வளர்க்க முயற்சி செய்யுங்க. Thank you.